நான் இப்போ தமிழ்நாடு அரசினுடைய திட்டக்குழுவில் இருக்கேன். நாங்கள் வந்து நிறைய டேட்டா பார்த்துட்டே இருக்கோம். அந்த டேட்டா ஒரு தடவை ஒரு ஒரு டேட்டா வருது, ஏடிஏன்னு சொல்லுவாங்க, அடலசன்ட் அண்ட் யங் அடல்ட், அவர்களுக்கு புற்றுநோய் கூடுது. இளம் வயதில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய டாக்டர் பாடர் பாலமுருகன் சொல்லிட்டு ஒரு சர்ஜிக்கல் ஆங்காலஜிஸ்ட் காஞ்சிபுரம் மருத்துவமனையில் அவங்க பிரசன்ட் பண்ணுறாங்க. அவங்களுடைய பல்வேறு உரைகள் வெளியிலலாம் நிறைய இடத்துல பேசுகிறாங்க. அவங்க ரொம்ப வருத்தப்பட்டு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களாம் தினசரி நோயர்களை பார்த்து கொண்டே இருக்கிறவங்க. அவங்க சொல்கிறாங்க, ஆமாம் சார், நான் கேட்பேன், அவங்கள்ட்ட பேசும்போது கேட்பேன், சார் நிறைய முதல்லயே டயக்னோஸ் பண்ணுறதுனால நிறைய நோயர்கள் இருக்கிற மாதிரி தெரியுதா? அன்னைக்கெல்லாம் வந்து இவ்வளோ தூரம் டயக்னோஸ்டிக் ஃபெசிலிட்டி கிடையாது, அதனால தெரியுதா? இல்லை வந்து உண்மையிலேயே நம்பர் கூடியிருக்கா அப்படின்னு கேட்டால், இல்லை டாக்டர் நம்பர் கூடியிருக்கு, உண்மையிலே எண்கள் கூடியிருக்கு. அப்போ எண்கள் கூடியிருக்கு அப்படிங்கும்போது ஒரு எச்சரிக்கை நமக்கு இருக்கணும். நம்ம வீட்டில் வந்துடக்கூடாது, நம்ம நண்பர்களுக்கு வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கு என்ன மெனக்கடல் வேணுங்கிற ஒரு விஷயம் வந்து நம்மகிட்ட அதுக்கான அக்கறை நமக்கு வந்து நிறைய இருக்கணும். அந்த அக்கறைகளில் முக்கியமானது இந்த மாதிரி கலர்டு ஃப்ரூட்ஸ் எடுக்கிறது, குப்பை உணவுகளை தவிர்ப்பது. குப்பை உணவுகள் வேணாம் வேணாம்னு எவ்வளோ காலமாக சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலும் அந்த சந்தை கூடிக்கொண்டே இருக்கு. அந்த சந்தை இருந்து கொண்டே தான் இருக்கு. நம்பரை பார்க்கும்போது ஒரு பக்கம் பேச்சு இருக்கு, ஆனால் இன்னொரு பக்கம் ஏதோ புது புது வடிவத்தில் அது உள்ள வந்து கொண்டே இருக்குது. நடிகரவில் சாப்பிடுவது சென்னையில் கூடியிருப்பது ரொம்ப வேதனைக்குரிய விஷயம். ராத்திரில போய் பிரியாணி சாப்பிட்றத ஒரு கொண்டாட்டமாக வச்சிருக்காங்க இளைய தலைமுறை. எவ்வளவு சொன்னாலும் பிரியாணி சாப்பிட்டுக்கோ வேணாம்னு சொல்லவே இல்லை, மத்தியானம் சாப்பிட்டு, காலையில் சாப்பிட்டு, ராத்திரி சாப்பிட்டு. ரெண்டு மணிக்கு எதுக்கா பிரியாணி உனக்கு நைட்டு? அது ரெண்டு மணிக்கு சுட சுட தரான் தெரியுமா? அப்படியே அப்போ சிலாகிச்சு இந்த யூடியூப்ல சில இதெல்லாம் போடுவாங்க, எனக்கு ஃபுடி அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு பெரிய பேர் வச்சு எனக்கு அதை பார்த்தாலே வரும். எங்கள் ஊரில் திண்ணி பண்டாரம்பாங்க. ஒரு வேளை அப்படி மேலே டிரான்ஸ்லேட் பண்ணி கீழே போடலாம். எதுக்கு அது போய் ராத்திரியில் ரெண்டு மணிக்கு அப்படி ஒரு அந்த பிரியாணி போய் சாப்பிடணும்? இப்படியான ஒரு பழக்க வழக்கங்கள் தான் இந்த நோய் கூட்டங்களை கூடிக்கொண்டே இருக்கிறது. நண்பர்களே, இனிப்பு என்றால் பழங்களை எடுத்துக்கொள்வோம், உப்பை குறைத்துக் கொள்வோம். உப்பு குறைக்கணும். மிகப்பெரிய அளவில் கூடிக்கொண்டிருக்கக்கூடிய இன்னொரு நோய் சர்க்கரை வியாதியால் வரக்கூடிய சிறுநீரக செயலிழப்பு. அதுக்கு ஒரு காரணம், நம்ம இயல்பிலேயே உப்பு நிறைய சாப்பிட்றோம். மற்றவனை விட உலகத்தில் மிக அதிகமாக உப்பு சாப்பிடக்கூடிய கூட்டம் தமிழ்நாட்டு கூட தான். நம்ம தான் நிறைய சாப்பிட்றோம். உலகம் சொல்றது ஒரு நாளைக்கு நாலு கிராம் அலௌடு. நீங்கள் போய் வீட்டில் கால்குலேட் பண்ணி பாருங்க. நீங்கள் வீட்டில் போய் செய்ய வேண்டிய ஹோம்ஒர்க்கில் ஒன்று, புரோட்டீன் எவ்வளோ சாப்பிட்றோம், உப்பு எவ்வளோ சாப்பிட்றோம். உப்பு ஒரு நாளைக்கு நாலு கிராம் எடுக்கணுங்கிறான். நம்ம வீட்டில் ஒரு கிலோ உப்பு பாக்கெட் வாங்கினா பல வீட்டில் நாலு பேர் இருக்கவங்க வீட்டில் ஒரே மாசத்துல காலியாகுது. அப்போ நாலு பேருக்கு பகிர்ந்தோம்னா ஆளுக்கு இரநூத்தம்பது கிராம், ஒரு நாளைக்கு எட்டு கிராம் வந்துடும். ஸோ அப்போ நேரடியாக உப்பே அது. அது தவிர காய்கறியில், கீரையில், பழத்தில் எல்லாத்துலையும் உப்பு வருது. கோல்கேட் பேஸ்ட்டில் கூட உப்பு வருது. இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம எடுத்தோம்னா எங்கேயாவது உப்பு கூடிக்கொண்டே இருக்கும். ஸோ உப்பை குறைக்கணும், இனிப்பை குறைங்க, உப்பை குறைங்க. அதிகம் சேர்க்க வேண்டியது கசப்பு, துவர்ப்பு. எதுலெல்லாம் கசப்பு இருக்கோ, எதுலெல்லாம் துவர்ப்பு இருக்கோ, ஏதோ ஒரு வகையில் அது உடலுக்கு நல்லது. பாவக்காய், வெந்தயம், கருவேப்பிலை, சுண்டக்காய், நல்ல கடுக்கா, நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய், வாழைப்பூ, வாழைத்தண்டு, இவையெல்லாம் சூப்பர் ஸ்டார் ஃபுட்டில். இதில் எந்த குறையும் கிடையாது. ஏதோ ஒரு வகையில் நம்ம சேர்த்துக்கிட்டே இருக்கணும். நல்லா யோசிச்சு பார்த்தா நம்ம பெரியவர்கள் சேர்த்து அங்காய பொடி, அன்னப்பொடி, அதுக்கப்புறம் சொல்லக்கூடிய அட்டச்சூரணம், அதுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக செய்யக்கூடிய எல்லாத்துலையும் இந்த கசப்பு துவர்ப்பு தான் இருக்குது. இவன் ஒழுங்கா காயில சாப்பிட மாட்டானா அதில் கொண்டு போய் வேப்பம்பூவையும் வேப்பலையும் போட்டு பொடி பண்ணி கொடுத்துருக்காங்க. கொஞ்சமாவது எடுத்துக்கூடா, அதையும் அழகாக மணமூட்டிகளோட கொஞ்சம் சுக்கு மிளகு கூட போட்டு கொஞ்சம் போல அதில் ஓமத்தை போட்டு அந்த லைட்டாக அரோமாவை தூக்கி கொடுத்து அதை சாப்பிட சொல்கிறார்கள். நாம் கண்டிப்பாக திரும்ப அதையெல்லாம் மீட்டுருவாக்கம் செய்யணும். நம்ம வீட்டில் அதை செய்து நாம் அதை எடுத்து நம்ம வந்து உணவில் சேர்த்துக்கொள்ள வேண்டும். இப்படி கசப்பையும் துவர்ப்பையும் கூட்டி இனிப்பையும் உப்பையும் குறைச்சிக்கணும். நடுவில் இருக்கிறது ரெண்டு டேஸ்ட் தான், புளிப்பு, காரம். அதை வந்து கொஞ்சம் மிதமாக ஒரு அளவோடு எடுத்துக்கொள்ளக்கூடிய பழக்கமும் வைத்துக்கொள்ளணும். புளிப்பில் வந்து நம்ம புளியில் எடுத்தீங்கன்னா டாட்டாரிக் ஆசிட், எலுமிச்சம் எடுத்தீங்கன்னா சிட்ரிக் ஆசிட், தக்காளி எடுத்தீங்கன்னா ஆக்சாலிக் ஆசிட், ஒவ்வொன்றும் ஒரு ஒரு அமிலம். குடம்புளின்னு எடுத்தீங்கன்னா ஹைட்ராக்சி சிட்ரிக் ஆசிட். ஸோ இந்த ஏதாவது ஒரு அந்த அமிலத்தில் தான் நம்ம உடலில் புரதங்களை அப்சார்ப் பண்ணுறதுக்கான காய்கறிலேருந்து எடுக்கக்கூடியதெல்லாம் அதில் தான் எடுக்கும். ஸோ அதனால புளி கொஞ்சம் குறைவாக நிதானமாக நம்ம எடுத்து தான் ஆகணும். காரம் என்கிற போது மிளகுக்கு முதல் கவனம் கொடுக்கலாம். மிளகு காரத்தை வச்சு மிளகாய் காரத்தை குறைத்துக் கொள்ளலாம். பத்து மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் உணவருந்தலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.